தூக்கம் இல்லை சார். சார் சார் நாங்கள் உங்களை டிமாண்ட் பண்ண பிரச்சனை சார். உங்களை வந்து நாங்கள் உங்களை டிமாண்ட் பண்ண பிரச்சனை. நாங்கள் போயிடுறோன்ற எங்களை விட்டுருங்க சார்.
பின்னாடி போனா, பின்னாடி போனா, பின்னாடி வா, பின்னாடி வா.
வேணாம் சார் எங்களுக்கு. சார் இங்க பாருங்க சார், நாங்க இங்க பாருங்க மொத்த பேரும் உங்க காலில் விழுறோம். எங்களை விட்டுருங்க சார், நாங்கள் போயிடுறோம் சார்.
தம்பி பின்னாடி இங்கே இங்கே வா, அப்படி வா.
நடவடிக்கை எடுங்க. என்ன போய் கேட்குறாங்க, ஒரு பையனை குத்திட்டு என்ன ஏங்க ஃபோன் பிடிங்க போய் குத்துறான்னு கேட்குறாங்க. இருக்கிறவன் கட்சி மொத்த பேரை வெட்டினா அப்புறம் என்ன இருக்குது? இப்போ அவனுக்கு நடந்தது எங்களுக்கு நடக்காதுன்னு நினச்சிங்குது. என்ன பாதுகாப்பு இருக்குது எங்களுக்கு? கேட்டுன்னு பேசுறீங்க.
எங்க இருக்காப்பா?
ஆ வரணும் வரணும்.
எங்க இருக்காங்க?
நாங்க இப்ப சார் நாங்க பண்ற பாட்டு நைட் தூக்கம் இருக்குது இல்லை சார்.
அவன்கிட்ட போச்சு.
சார்
ஏன் குத்தியா?
நான்
இப்போ நீ குமரன் குத்தா
தூங்கினா என்ன தெரியுமா கனவுல வரும்? இதுக்கு முன்னாடியே வேர்க்கடலை போடுறது, அந்த பயிர் கேவுரு நட்டுட்டு தான்
என் எடுத்தாலும் நான் குதிரை போதுண்ணே.
அதான் 1000 ரூபாய் நீ என்கிட்ட இருக்குன்னு சொன்னியப்பா.
கனவுல வரும். இப்பெல்லாம்
இது கொடுத்ததை இது வரைக்கும் செய்யாம இருக்கிறாங்க. அப்போ இப்போ வாயில சொல்றதை நாங்க எப்படி வந்து நம்ப முடியும்
இல்ல தோழரா, ஒண்ணு புரிஞ்சுங்க, நீங்க முடியாத ஒண்ணு செய்யுங்கன்னு சொன்னா மக்கள்கிட்ட இது வந்து தவறான வழியில அவங்களால முடியுமா?
சார்? அவங்க கிட்ட அந்த அதிகாரம் இருக்கு சார். சார் நான் என்ன சொல்றேன்னா சார், அதுக்கு நான் அவங்களுக்கு ஐடியா சொல்றேன்.
செய்யறத சொல்லுங்க. உங்களுக்கு 100% செய்வான்.
இல்ல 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 இல்ல, அவங்களுக்கு ஐடியா சொல்றேன், நான் சொல்றேன். அவங்க என்ன சொல்றாங்க நான் சொல்றேன், இருங்க.
அவங்க அப்புறப்படுத்துறதுக்கு சொல்லுங்க சார்.
நீ ஒரு நிமிஷம் கேளுங்க. யார் யார் மேல கேஸ் இருக்குதோ அவங்களுக்கு பட்டா கேன்சல் பண்ணி வெளியே அனுப்புறதுக்கு அப்புறப்படுத்துறாங்க.
சார் ஃபர்ஸ்ட் அது பண்ணுங்க சார்.
தாசில்தார்
அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு.
Okay sir.
அதான் அது செய்யறாங்க.
அது
ஆமா,
அத எத்தனை நாளுக்குள்ள செய்ய
அது கிரே நம்பரு எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸ் வச்சு தான் போவான்
எத்தனை நாள்ங்கிறது
ஐயா சார், நான் ஒண்ணு இல்லைங்க ஐயா.
இருங்க இருங்க.
நானு தாசில்தார்
சார். அவர் நம்ம கம்யூனிஸ்ட் தோழரு, நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான், எல்லாருக்கும் தெரியும். நியாயத்துக்கு பேசுவார். ஏற்பாட்டு செய்ய முடிஞ்சா தானே செய்ய முடியும், முடியாத செய்ய முடியாது.
பேசுங்க, தாசில்தார் பேசுங்க.
வேணா வெளியே நீ என்ன பேசுற?
இல்லைங்கம்மா, மேடம், நாங்க என்ன
நீ யாருன்னா
இல்ல தோழர், முதல்ல
கேட்கறோம்னா
சார்?
கேட்டுக்கிடுங்க.
ஏய் அவன் அமுச்சு விடுப்பா அவரை வெளியே.
அவங்க வந்து
நோ நோ நோ,
ஐயா ஐயா கொண்டாடுங்க, நீங்க எதுவும் பேசாதீங்க ஐயா.
அவங்க ஒரு இதே சொல்லிட்டாங்க. இது
கொஞ்சம் மேடம்,
பெரியவரை கொஞ்சம் இது
யார் மேல கேஸ் தான் அவங்களை காலி பண்றோம்.
இது யார் மேலாம் கிரிமினல் கேசஸ் இருக்கும்.
உட்கார் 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 உட்கார்.
வருவாய்த்துறையே, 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 அப்புறப்படுத்து, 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 குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற குடும்பங்களை அப்புறப்படுத்து, ரத்து செய், ரத்து செய், குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற குற்றவாளிகளுக்கு கொடுக்கின்ற பட்டாவை ரத்து செய், பட்டாவை ரத்து செய். வருவாய்த்துறையே, வருவாய்த்துறையே, வருவாய்.
நீங்க வாங்க, நீங்க வாங்க சார். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க பேசுறோம். நீங்க வாங்க சார். நீங்க வாங்க சார், ரோட்டில் வேணாம் சார், நாங்க வந்துடுறோம் போங்க சார். சார் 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 சார், நீங்க போங்க சார். சார்.
நான் விட்டா எப்படி தெரியும் எனக்கு?
அந்த அம்மாவை நீங்களே எடுக்கிறீங்க.
ரோடு பொதுவான ரோட்ல.
அதான் கடைக்கு போய் வியாபாரம் என்ன பார்க்கறேன்.
போய் பாரு, போய்க்கிற வேலையை பாரு.
மியூட் பண்ணிட்டியா இல்லையா? மியூட் பண்ணி.